திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை மூன்று. அவர் வழிபட்ட இருநூத்தி ஒன்பதாவது திருத்தலம் திருவிளமர் என்னும் தலம். தற்போது விளமல் என்று அழைக்கப்படுகின்றது. இங்கே ஞானசம்பந்தர் சாதாரி பண்ணிலே மத்தகம் அணிபெற என்று தொடங்குகின்ற தேவாரப் பதிகத்தை அருளி செய்திருக்கின்றார். இந்த தலம் தற்போது திருவிளமர் பதஞ்சலி மனோகரர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகின்றது. பதஞ்சலி வழிபட்டதால் இந்த திருக்கோயிலுக்கு பதஞ்சலி மனோகரர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகின்றது. சுவாமி பெயர் பதஞ்சலி மனோகரர், அம்மை மதுரபாஷினி, யாழினும் மென்மொழியாள். தலவிருச்சம் வில்வம், தீர்த்தம் அக்னி தீர்த்தம். ஞானசம்பந்தர் பதிகம்பாடி வழிபட்ட திருத்தலம். அது மட்டுமல்லாது இத்தலத்திலே பல்வேறு முனிவர்களும் ரிஷிகளும் வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். இத்தகைய சிறப்பு மிகுந்த இந்த விளமல் என்னும் திருத்தலத்திலே ஞானசம்பந்தருடைய தேவாரம். திருச்சிற்றம்பலம். மத்தகமணி பெற மலர்வதோர் மதிபுரை நுதல் கரம் மத்தகமணி பெற மலர்வதோர் மதிபுரை நுதல் கரம் ஒத்தக நகமணி மிளிர்வதோரவினர் ஒத்தக நகமணி மிளிர்வதோரவினர் ஒளி கிள அத்தகவடி தோழ அருள் பெரு கண்ணோடோ உமையவள் வித்தகர் உறைவது வித்தகர் உறைவது விரிபொழில் வளநகர் வித்தகர் உறைவது விரிபொழில் வளநகர் விளமரே.
அங்கதீர் ஒளியினர் அரையிடை மிளிர்வதோர் அறவொடு செங்கதீர் என நிற மனையதோர் செழுமணி மார்பினர் சங்கதீர் பறைகுழல் மிழவினோடு இசைதரு சரிதய சங்கதீர் பறைகுழல் முழவினோடு இசைதரு சரிதயது வெங்கதீர் உருமழு உடையவர் இடமெனில் விளமரே. பண்டலை மழலை செய்யாழன மொழியுமை பாகமா கொண்டலை குரல்கழல் அடிதொழும் அவர் வினை குறுகில விண்டலை அமரர்கள் துதிசெய அருள் புரி வீரலினர் வெண்டலை பலிகொழும் விமலர்தம் வளநகர் விளமரே. நெறிகமழ் தரிமுறை உணர்வினர் புணர்வுரு மடவரல் செறிகமழ் தருமுரு முடையவர் படைபல பயில்பவர் பொறிகமழ் தருபட அரவினர் விரவிய சட்டை மீசை வெறிகமழ் தருமலர் அடைபவர் இடமலி விளமரே. தொண்டசை புறவரும் துயருரு காலனை மாழ்முற அண்டல் செய்திருவரை வெறுபுற ஆரழலாயின கொண்டல் செய்தரு திருமிடரிலர் இடமெனில் அழியினம் விண்டிசை உருமலர் அருமது விரிபொழில் விளமரே. விண்டிசை உருமலர் நறுமது விரிபொழில் விளமரே. வெந்தவெள் பொடியணி அடிகளை விளமருள் விகிர்தரை சிந்தையுள் இடைபெற உரை செய்த தமிழவை செழுவிய அந்தணர் புகலியுள் அழகமர் அருமறை ஞானசம் அந்தண அந்தணர் புகலியுள் அழகமர் அருமறை ஞானசம் பந்தன மொழிவை உரை செய்யும் அவர் வினை பறையுமே, அவர் வினை பறையுமே. ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.